பொதுவா இந்த கல்யாண மண்டபங்கள்ல பேச ஆரம்பிச்சா நம்ம பேசுறவங்களுக்கு எதிரொலிச்சுட்டே இருக்கும். அதனால ஆனா எங்க விஞ்ஞானி, எங்க பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்களை பத்தி இங்க மேடையில பேசுறத எல்லாரும் போய் வேறு வேறு இடத்துல எதிரொலிங்க, அது கட்சிக்கு ரொம்ப பயனா இருக்கும். ஒரு தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் அவன் வந்து தன்னை எந்த அளவுக்கு தன்னை கட்சிக்காக அர்ப்பணிச்சுக்குவான், தனக்காக எவ்வளவு தூரம் தன்னோட சுயநலத்தை விட்டுட்டு பொது கட்சி நலனுக்காக நிற்பான் அப்படிங்கிற உதாரணத்துக்கு விஞ்ஞானி வந்து எப்பயும் அடையாளமா இருப்பார். ரொம்ப முக்கியமா நான் சொல்லணும் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொறுப்பேற்றுட்டு வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்துல பேசுனது வந்து திருவையாறுல தான். அன்னைக்கு ஒண்ணு சொன்னேன், இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம வெற்றி பெறணும்னா ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், நம்ம கூட்டணி வைக்கணும். அந்த கூட்டணிங்கிறது மாற்று கட்சிகள் கூட இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரனே இன்னொரு நாம் தமிழர் கட்சிக்காரனோட கூட்டணி வச்சா வென்றுவாங்க. அதை குறிப்பா அதை குறிப்பா திருவையாறு தொகுதிக்கு நான் சொல்லிக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்காரன் இன்னொரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட்டணி வச்சா வென்றுடலாம். நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு எதிரி அப்படின்னா பிஜேபி காரன் கிடையாது, ஏடிஎம்கே காரன் கிடையாது, டிஎம்கே காரன் கிடையாது, வேற யாரும் கிடையாது. இன்னொரு நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கான். அது எப்படி? அது அந்த மனநிலையை உடைங்க. நான் இது வந்து ஒரு ஒரு தொகுதிக்கு இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நாம் தமிழர் கட்சிகளை பூரா இந்த பிரச்சனை இருக்கு. அதுல இருந்து விட்டு வெளில வாங்க. நம்ம வென்றுலாமா அப்படின்னா வென்றுலாம். எப்படி வெல்லலாம்? நம்மள்ட்ட தான் பணம் இல்லையே, காசு இல்லையே, நம்ம எப்படி வெல்லலாம்? நம்மள்ட்ட வலிமையான தத்துவம் இருக்கு, மிக வலிமையான தலைவன் இருக்கான். ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு இந்த தமிழ்நாட்டுல அண்ணனோட கால் பதிக்காத இடமே இல்லைங்கிற அளவுக்கு எல்லா இடத்துலயும் ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஓடுறத பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கு, ஏய் என்னடா அது இவர் இந்த வேகமா போறாரு, நம்ம கொஞ்சம் தயங்குறோமோன்னு. அதனால வேகமா செயல்படுங்க. பத்து மாசம் இருக்கு, அதுலயும் ரொம்ப எளிமையா திட்டமிட்டு கொடுத்துட்டாரு. இவ்வளோ பெரிய தொகுதியை நான் சுத்தி சுத்தி வரணுமா? வேண்டாம். அந்த தொகுதியை பத்து மாவட்டமா பிரிச்சுட்டோம், அந்த மாவட்டத்துக்குள்ள நான் சுத்தி வரணுமா? வேண்டாம். அப்புறம் என்ன பண்ணா, ஒரே ஒரு வாக்ககம் ஒன்னைய சுத்தி தான் இருக்கு, அதுக்குள்ள சுத்து உன்கிட்ட அதுக்கும் கிளை பொறுப்பாளர் போட்டு கொடுத்துருக்கோம், மாநில பொறுப்பாளர் போட்டு கொடுத்துருக்கோம். அதை வச்சுக்கிட்டு சுத்தி நாலு முறை வாங்க, நாலே நாலு முறை பத்து மாசத்துல நாலு முறை வாங்க, வென்றுலான்னு அண்ணன் சொல்றாரு. அந்த இந்த எளிய முறையை நம்ம பின்பற்றினா உறுதியா வெல்லலாம்.
அதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, நம்மள்ட்ட இருக்கிற இந்த சின்ன சின்ன தயக்கங்களை விட்டுட்டு வலிமையா நீங்க நின்று களமாடுங்க. நம்ம வெல்ல வைக்கிறது வந்து செந்திநாதன்கிற வேட்பாளர் அல்ல, நம்ம ஒவ்வொரு தமிழரையும் வெல்ல வைக்க போறோம், நம்ம எல்லாரும் வெல்ல போறோம், நம்ம எல்லாரும் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். ஒருத்தன் தமிழனா இருக்கிறவன் மீன் பிடிக்க போலாமா சுட்டு போடுவான், மரம் வெட்ட போலாமா கொன்னு போடுவான், கல் இறக்க போகலாமா கேசு போடுவான், விவசாயம் பண்ணலாமா தண்ணி கொடுக்க மாட்டான். அப்புறம் என்னடா பண்ணலாம்? ஒன்னே ஒண்ணு பண்ணலாம், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம், ஓட்டு கேட்கலாம், நல்லா வாழலாம். இருக்கிற ஒரே வாய்ப்பு அதுதான். அதை நீங்க நம்ம எல்லாரும் மனசுல கொண்டு அதை செய்யணும். நாங்க ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில நான் வர்றதுக்கு தாமதம் என்னன்னா, நாளைக்கு வந்து ரத்த தான முகாம் வந்து லோட்டரி கிளப்போட சேர்ந்து நடத்துறோம். அதனால அந்த வேலை பணிகள்லாம் இருந்தது. அதனால நாங்க வந்து இது பண்ணல, இங்க சீக்கிரம் வர முடியல. லோட்டரி கிளப்பும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து நாங்க வந்து ஒரு ரத்த தான முகாம் நடத்துறோம் அப்படின்னு ஒண்ணு காவல்துறை அனுமதி தர மாட்டாங்கிறா. நீ தனியா நடத்து, லோட்டரி கிளப்பு தனியா நடத்துற, அதே நான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறீங்க, முடியாது அப்படிங்கிறான். நீ தம்பி நீ இப்படி நினைச்சுக்கிட்டு நான் பாரு, இங்க இருக்கிற ஒட்டு சமூக அமைப்புகளையும் முடிஞ்சா மாற்ற எல்லா கட்சிகளோட கூட சேர்ந்து நடத்துவேன். ஆனா இந்த இடத்துல ஒரத்தநாட்டுல மாற்றத்தை கொண்டாந்தே தீருவேன் அப்படிங்கிற புடிவாதத்தோட நாங்க செயல்பட்டோம். அதனால கொஞ்சம் தாமதம். ஆனா நீங்க எப்ப வேணாலும் வாக்கு சேகரிக்கிறதுக்கோ இல்ல மற்ற முன்னெடுப்புக்கோ கூப்பிடுங்க, முன்னாடி வந்துடுறோம். இப்ப வந்ததுக்கு நீங்க எங்களை வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க. விஞ்ஞானி வந்து எவ்வளவு முக்கியமான ஆளுங்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணுதான். அறநிலைத்துறையில நாற்பத்தி ஓராயிரம் கோயில்கள் இருக்கு. நாற்பத்தி ஓராயிரம் கோயில்கள்லையும் தமிழ்ல அர்ச்சனை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அரசு ஆணை வாங்கிட்டு வந்தவர் ராஜராஜ சோழன். வந்து கோயில் கட்டினாரு, நம்ம எல்லாரும் கும்பிட்டோம், இது பண்ணோம். ஆனா அங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணுங்கிறதுக்கு அந்த வரலாற்றுல விஞ்ஞானி பேரும் இருக்கு. அதனால அவரை வந்து நம்ம முக்கிய அடையாளமா கருதி அவரை வெற்றி பெற செய்யணும். விஞ்ஞானி விஞ்ஞானின்னா உண்மையிலே விஞ்ஞானின்னா இவர் உண்மையிலே விஞ்ஞானி. அதே மாதிரி இவர் விவசாயின்னா விவசாயி. ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் விஞ்ஞானியாவும் இருப்பான், அதுக்கு இவர் தான் உதாரணம். அவன் விவசாயியும் இருப்பான், அதுக்கு இவர் தான் உதாரணம். பண்ணையும் வச்சிருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஆகச்சிறந்த அறிஞர்கள், ஆகச்சிறந்த இளைஞர்கள், ஆகச்சிறந்த ஒப்பற்ற திறமசாலிகள், அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் போராடணும். ஏன்னா தமிழன் வந்து விஞ்ஞானத்துக்கு உச்சத்துக்கும் நிற்பான், அதே மாதிரி மண்ணின் ஆழத்துக்கும் நிற்பான். அவன் தான் தமிழன். மற்ற எந்த இனத்திலையும் அந்த இது இருக்காது. அவன் இந்த வேரை அறுத்துக்கிட்டு வெளில போயிடுவான். நம்ம எந்த உச்சத்துக்கு போனாலும் வேரோட தான் வளருவோம். அந்த அடையாளத்துல மிக முக்கியமான ஒரு விஞ்ஞானி. விஞ்ஞானியை வெற்றி பெற வைக்கணும். விஞ்ஞானி மட்டும் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற அத்தனை வேட்பாளரையும் வெல்ல வைக்கணும். அப்பதான் வந்து உண்மையிலேயே விடியல் விடியலாச்சுன்னா அது நாம் தமிழர் கட்சி என்னைக்கு ஆட்சிக்கு வருதோ அப்பதான் தமிழ்நாட்டுக்கு விடியல். அந்த விடியலை விரைவில் நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.